ஹாய் பட்டர்ஃப்ளைஸ், இந்த வீடியோ இந்த நிமிஷம் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க தான் லக்கியஸ்ட் பர்சன் இந்த ஹோல் வேர்ல்டையும் கூட நான் சொல்லுவேன். ஏன்னா மார்ச் 29 சூரியகிரகணம் நடக்க போறதுங்க. 6 கிரகங்கள் ஒரு சேர்ந்து நடக்க போற ஒரு இம்பார்ட்டன்டான சூரிய கிரகணம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் வருவதுதான் சூரிய கிரகணம் எனப்படும். ராகு, சனி, சந்திரன், புதன், சுக்கிரன், சூரியன் இந்த 6 கிரகங்களும் சேர்ந்து நடத்தக்கூடிய வாழ்நாள் அதிசய சூரிய கிரகணம்ங்க. அதிசயம் என்னன்னா, மார்ச் 29க்குள்ள இந்த வீடியோ நீங்க பாத்துட்டீங்கன்னா பிரபஞ்சம் அந்த சக்தி உங்களுக்கு கொடுத்துச்சுன்னு தான் அர்த்தம். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் அஞ்சே அஞ்சு விஷயம் இந்த கிரகணத்து போது. முதல் விஷயம், உங்களோட சாப்பாட்டை லைட் ஃபுட்டா எடுத்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம், அடுத்தவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப கோவப்படாம பேசுங்க. மூணாவது விஷயம், ஒரு உறுதிமொழி கண்டிப்பா எடுங்க. நியூ இயருக்கு எடுத்தது முக்கியம் இல்லைங்க, இந்த கிரகணத்தை போது எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பா பலிக்கும். நாலாவது விஷயம், முதுகு தண்டை நேரா வச்சு தியானம் பண்ண ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. அது இந்த கிரகணத்தை போது உங்களுக்கு பல மடங்கு சக்தியை கொடுக்கும். அஞ்சாவது, that is magic. March 29 மத்தியானம் 2:30 இருந்து 6:30 வரைக்கும் அதுதான் கிரகணத்தோட டைம். அந்த 4 மணி நேரத்துல நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை 11 வாட்டி நீங்க மந்திரத்தை ஜெபிங்க. கருட மந்திரம். ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேத ரூபாய வினதா புத்ராய விஷ்ணு பக்தி பிரியாய அமுத்த கலச ஹஸ்தாய பகு பராக்கிரமாய பக்ஷி ராஜாய சர்வ வக்ர நாசனாய சர்வ தோஷ சர்வ தோஷ விஷ சர்வ விநாசனாய ஸ்வாஹா. மார்ச் 29 நடக்க போற சூரிய கிரகணத்தை உங்க வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு பாசிட்டிவா எடுத்துட்டு போங்க. நன்றி. திருத்தணி முருகனே துணை.